கந்தப்பா கருணை செய்யப்பா கலைஞானப்பா உங்க சுதஞான மெய்யப்பா. செந்தில்வடி வேலனப்பா சேவை தர வேணுமப்பா. செந்தில்வடி வேலனப்பா சேவை தர வேணுமப்பா. சிறகடித்து பறக்கும் மயிலே, சிறகடித்து பறக்கும் மயிலே, வருவ தருணம் சரவண பவ. மாயவன் மருமகனே மனமிரங்காரு மகனே, மாயவன் மருமகனே மனமிரங்காரு மகனே, மாதவனின் காதலன், மாதவனின் காதலன் மகனன் வருவ தருணம் சரவண பவ. தேவாசனாபதியே திகழ் வந்தால் கதியே, தேவாசனாபதியே திகழ் வந்தால் கதியே, திருவருள் தந்து கருணை புரிவாய், திருவருள் தந்து கருணை புரிவாய், வருவாய் தருணம் சரவண பவ.
வணக்கம். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயணம் அது வள்ளுவனின் வாக்கு. அந்த வள்ளுவனின் வாக்குக்கு ஏற்றாற்போல் இச்சபையின் முன்பாக வந்தவள் இன்னவள் இனியவள் என்று அறிவதற்கு அரங்கே.
நான் காண்பது கனவானது நினைவா? என் கோலவரத்தில் குடு கட்டிய கொக்கு, என் கண்ணே கண்ணில் இருக்கும் விழி, என் மூக்கே மூக்கில் ஒழுகும் சளி.
வாடா அறிவு. ஆ ஆஹா ஆ
இருமா, மூக்கில் ஒழுகும் சளி வேற எதுவும் உங்க தவறா
மூக்கில் ஒழுகும்.
வர்ணிக்கிறமா, தவறா நினைச்சுக்காத.
ஓஹோ, வரீடா வரீடா வரீடா.
உன்னை பார்த்த உன்னை பார்த்த எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ
அப்படியே பிச்சை கடாய்.
ஏய்,
ஏய், நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிங்கிறேன், என்னன்னு கேட்டியா?
ஓ ஏன் ஏன் என்ன?
நீ இந்த இந்த ரோடு ரோலர் பாத்துக்கிறியா?
ஆமா,
அது நீ தக்காளி பழம் வச்சா என்ன ஆகும்?
அப்படியே கோலம் கோலமா போடும்.
அந்த மாரி ஆயிடுவேன். எங்கெங்க வச்சுக்கணுமோ அங்கங்க தான் வச்சுக்கணும்.
அது ஒன்னா கரெக்ட் தான் பார்த்து.
நான் சொன்னாலும் கேட்குறேன் நீ என் பேச்ச. இப்படி தாண்டா எங்க ஆள் ஒரு ஆள் மாட்டிக்கின்னு மாஞ்சி கிடக்குறாரா எங்க அண்ணன் கேட்டு பாரு.
ஹலோ, என்ன சொல்ற? ஆனா என்ன என்ன ஆளை பார்த்து எடை போடாத.
ஆ, அது ஒன்னா கரெக்டா தம்பி, இப்ப சொன்ன பாருடா, இது கரெக்டா, நீ செய்டா பாக்குறான்.
ராஜா. ஆ, உன்னை பார்த்து எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படிடா இருக்கு?
எப்படி தெரியுமா?
ஆ
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போ. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம்
அவர் என்ன ஊர் தான்?
யாரா?
பாடலாம்.
உடந்தவாடி.
வந்தவாடியா? இவர் ஆடின ஆட்டம் ஒரு தப்பா டிவியில் வந்துச்சு. இந்த மண்ணை குமிச்சி பானையா.
ரேணுகா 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 அவர் தான் ஆடினார்.
ஆ ஆ இவர் தான் பார்த்து வந்தோம் டிவியில்.
ஆடலாம் பாடலாம்.
முனிவர் மணலை கொட்டி பானையாக உருவாக்குனா அது கலைஞ்சி போகுது அப்படின்னா நீ எங்கே பார்த்து நீ செய்யணும்னு இவர் பேசுகிறாரு, ஆடினாரு இவர். டிவியில் பார்த்தேன்.
ஆ ஆ அவர் தான்
இவர் தான்
போக்கும் பாதை
அழுகிறாரு. ஆனால் இப்போ உடம்பு ஏறிடுச்சு.
ரேணுகா.
அப்போ ஒல்லியாக இருந்தார்.
போல் சொல்லும் வார்த்தைகள்
டிவியில் தான் பார்த்தேன்.
போக்கும் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்
அதோட சோழத்தில் பார்த்தேன். ஒரு பொண்ணு வேஷம் ஆடுறதுக்கு குதிக்கிறாரு அவர். நல்லா ஆடுவார் அருமையாக.
காதல் எண்ணங்கள்.
இந்த பொண்ணு வேஷம் ஆடுவார். நான் ஊரில் ஆடும் போது பார்த்தேன் அவரை.
ஆடலாம் பாடலாம்.
வந்தான் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தானோ
ஓ, உன்னை பார்த்தா
இரண்டாம் வந்த பையா
அவன்
வரவே இல்லை.
உடனே எப்படி தெரியுமா இருக்குது?
வந்தது பத்தரை மணிக்கு தான் வந்தான்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள்
ஏய் அவனுக்கு தெரியும், நல்லா சொல்லி அனுப்புடா.
பாடல்கள் இன்னும் என்னென்ன மன்னன் நிலைகள் தங்க பாவை எங்கள் முன்னோடி, தங்க பாவை எங்கள் எங்க முன்னோடி, தந்தை போல் முட்டையும் எண்ணி சொல்லுங்கள். அப்படியே கரண்ட் அடிச்ச மாதிரி நிக்குது பாரு.
அடிக்குது.
என்ன பண்ண இருமா? ஏ என்ன இப்ப என்ன தப்பா
இரண்டானுக்கு வந்த பையா ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல ஆடலாம்.
இருமா? ஓட போ. என்ன எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா இருக்குது? நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்சாதுமே என்னடி உண்டாச்சு.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்ச
உண்டாச்சு.
நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால,
இவங்க ரெண்டு பேரும் வேஷம் போட்டுக்கிறாங்க.
அத வைக்கிறப்போ
அவங்களுக்கு இல்லை இன்னைக்கு.
இந்த உக்காந்துக்கிறாங்களே இவங்களா அதுவா?
சொக்கணும் தன்னால.
இல்லை இன்னைக்கு.
ஆ
ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்ச என்பது உண்டா?
அவர் ஆண் வேஷம் தான் கட்டுவார். அது உள்ள உயரமாக
ஆ, அவர் தான் துரியோதனன் சிவா.
அதுதான் கட்டுவார். அதுதான் சோழத்தில் கட்டினார் பார்த்தேன்.
ஓ,
இல்லை, அது ஓ அண்ணாண்ட மஞ்சள் வேஸ்ட்டு கட்டிங்கிறாரு.
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அசனத்தை பத்தின வச்சுக்கணும். அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அசனத்தை பத்தின வச்சுக்கணும்.
உங்களாட முடிஞ்சு போதா?
என் மனைவி முடிவை
இவங்க துரியோதனன் குறவங்குது.
அது யார் கட்டுறதா?
சிவா அண்ணன் துரியோதனன்.
வச்ச நான் இருப்பேன், ஓடு நான் வரேன்.
எப்போ கட்டுறாரு?
இன்னும் இருக்குது, டைம் இருக்குது.
சிவா யார் அது? அவரா?
ஆ, சொட்டர் போட்டுக்கிறாரு பாரு.
அவர் கட்டுறவரா?
மனத்தனே உன்னோடு.
போடு.
நான்
அத்த வைடா போய் குட்டியா நான் பாரு. அத்த வைங்கடா.
அத்தமாதா சொன்னா ஒத்துக்கணும்.
ஆ ஆ
எப்பா
அதுக்கு நீங்களும் ஒத்து உதறீங்க பின்னாடி.
நான் என்ன பண்றது? இன்னொருத்த பையன் பாடுறானே.
சரிதான் சரிதான் சரிதான்
ஏமா
ஆ இல்லம்மா, அதுவும் பாடாது போத்து உனக்கு பார்த்து பாடுறானே,
சரிதான் சரிதான் சரிதான்.
சரிதான் இல்லம்மா,
எல்லாம் நடக்கணும் தான்.
சரிதான் கூப்பிடலாமா?
ஓ சரிதான் இல்ல.
ஏய், நான் யார் என்று தெரியாமல் என்னிடத்திலே இப்படி விவாதங்கள் விவாதித்துக்
ஓ
அவன் அம்மா சொன்ன நம்பர் அதெல்லாம் கூட எங்களுக்கு ஏற்றுக்கணும்.
கொண்டிருக்கின்றேன்.
அந்த கட்சியா வைக்கிற நம்பரு
என்னடா வைக்கிறாங்க?
கூடா
அதான் சொன்னானே.
என்னத்த என்னத்த வைக்கிறாங்க? என்னத்த வைக்கிறாங்க?
இரு இரு, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஏட்டியா அடக்கொடமா படி அவுத்து போட்டு வா,
என்ன வைக்கிறேன்னு சொன்னா
டேய் உடைய அவுத்து போட்டு ஏமா அவன் என்ன சொல்றான்னு கேட்டு கிடக்குறான்.
அப்பதான் எனக்கு பிடிக்கும். இல்லையா? இந்த சுடிதார் கிடிதார்
கொடைய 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 அவுத்து போட்டு வரணும்.
இந்த சுடிதார்லாம் மாட்டி வச்சுக்கிட்டு பாத்துங்க.
ஏதான் இந்த பையா அப்படியே ஒரே குத்து ஏறிடுவேன்.
ஆபரேஷன் டீ
நீ அதுதான் குத்துவ.
ஏய், போடா போடா.
அவன் தூக்கம் வரதுக்கு தான் ஏந்து வந்துட்டான்.
ஏமா இந்த நைட்டு கீட்டு போட்டுக்கலாம் எல்லாமே என்ன?
எதுக்கு எதுக்குடா எதுக்குடா சோதனை பண்ற? எதுக்குடா எதுக்குடா?
இல்ல, ஏன்டா கண்டவங்களுக்குலாம் அடி அடிக்கிறீங்க? கண்டவங்களுக்குலாம்.
ஓ,
ஓ ஐயோ, நான் செல்லமா அப்படின்னு. மாமா
என்ன முத்தொன்ன, நான் எப்பேற்பட்டவள் தெரியுமா?
ஏய், அப்படி தெரிஞ்சாம நேரம் பேசவே மாட்டேன்.
அப்படித்தானே நானும்.
ஆ ஆமா, ஏ
அதாவது கற்பு இல்லாத அழகும் கல்வி இல்லாத செல்வமும் என்றைக்கும் சிறந்ததாக சரித்திரம் கிடையாது.
ஆமா, ஏய் ஆமா,
அவங்க
அப்படித்தானே ஒரு பெண் என்றால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு
ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா,
பைப்பு
ஆகிய நான்கு குணங்கள் இருக்க வேண்டும்.
ஆமா,
எப்படி பெண்களுக்கு?
ஓடிங்க.
முடிஞ்சு
நான்கு குணம்.
ஆமா, ஆண்களுக்கும் குணங்கள் வேண்டும்.
அப்ப ஆண்களுக்கு எப்படி?
பெண்களுக்கோ நான்கு குணங்கள், ஆண்களுக்கு மூன்று குணங்கள் இருந்தால் போதுமானது.
ஆ என்னம்மா என்னண்ணா?
என்னென்ன தெரியுமா?
ஏய் ஏய் டேய் தமிழ்டா ஊராந்து பசங்க இருங்களா?
நல்ல ஒரு ஆண்மகன் என்றால்,
ஆ ஏய்
நல்ல ஒரு ஆண்மகன் என்றால் நிமிர்ந்த நன்னடை இருக்க வேண்டும்,
ஆமா.
என்ன மாரி
நேர்கொண்ட பார்வை இருக்க வேண்டும், யாருக்கும் அஞ்சாத தன்னம்பிக்கை தைரியமும் இருக்க வேண்டும்.
ஏய் ஏய் ஆமா.
அப்படித்தானே?
ஏய்
இந்த வராம இருந்த திருடனுக்கு வந்த பையன்.
என்ன மாரிமா நீ சொன்னது எல்லாமே
ஆமா ஆமா.
நடக்கிறாமா நிமிர்ந்த நட்டாட.
அடா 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 அடா. என்ன வழக்கம்?
ஏய்
நிமிர்ந்த நன்னடை இருக்கின்றது.
ஆமா.
இவனுக்கா கூணு போட்டுன்னு இல்ல
ஆமா, இல்ல இல்ல, நிமிர்ந்த நன்னடை இருக்கின்றது,
தொடப்பு காட்டிலே அடிப்ப.
ஏய் ஆமா.
யாருக்கும் அஞ்சாத தன்னம்பிக்கை தைரியமும் இருக்கின்றது.
ஏய் ஏய்
இவனுக்குது இருக்குது.
எப்படி சொல்ற?
ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது.
நீ போடா உள்ள.
ஆள் பதுசாகிறானே.
ஆனா இந்த திருடனுக்கு வந்த பையனுக்கு அந்த நேர்கொண்ட பார்வை தான்டா இல்ல.
ஏய் ஏய்
இல்ல நான் நேரா தான் பார்ப்பேன்.
யாருக்கு
இல்ல திருடனுக்கு வந்த பையன்.
அவன் டோடி கேட்ட முடிதான் எனக்கு.
அதெல்லாம் ஏன் மோரச்சி?
ஏய், பெண்களை பார்த்து பேசும் பொழுது கண்களை தான் பார்த்து பேசணும்.
ஓ ஏய்
நான் ஒரு பொம்னாட்டி பார்த்து பேசுறேன்னா மேலே இங்கேயும் கரெக்டாக தான் பார்த்து தான் பேசுவேன்.
என்னடா?
உண்மைதான்.
இந்த மேலே
ஏய்
எல்லாம் கீதான், இல்ல எல்லாம் கீதான் தான்.
பார்க்குறேன் மே தப்பா நினச்சிக்காத.
ஆ
மேலே பார்க்குறேன்னா ஒரு கல்யாணம் ஆன பொம்னாட்டி இருந்தால் தாலி தொங்கும், இந்த உச்சி நெத்தியில பொட்டு வச்சுருப்பாங்க.
பொட்டு இருக்கும்.
கீழே பார்க்கறதான்னா காலில் மெட்டிக்கு தான் பார்ப்பேன்.
வெட்டி
வேற நீ தப்பா நினைச்சு
ஓஹோ, பரவாயில்லடா, நல்ல எண்ணங்கள் உனக்கு, நல்ல எண்ணம் இருக்குதுடா,
என்ன இது?
இவனை மாரி ஊரா மாட்டாட்டிட்டார் பையன் ஆயில.
உனக்கு நல்ல எண்ணம் இருக்குதுடா.
உனக்கு வேற இன்னும் ஒருத்தன் பத்துக்கிற மாதிரி தூக்கம் போயிட்டான்.
அப்படியா?
அவன்கிட்ட
சரி, இருந்தாலும் பரவாயில்லை.
ஏய் ஆமா.
அப்படி மூன்று குணங்கள் இருக்க வேண்டும் அல்லவா?
ஏய் ஆமா.
ஆனாலும் வேண்டாம் முத்து, அது மட்டுமா?
ஏய் என்னம்மா இன்னும் எப்படி?
அதாவது நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூற்றாறு தத்துவம், இவைகள் அனைத்தையும் கற்றுணர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் மற்றும் கற்றுணர்ந்த கணவான்களும் அமர்ந்திருக்கும் இந்த தெய்வ சபையின் முன்பாக வந்தவள் இன்னவள் இனியவள் என்று தெரிந்து கொண்டாயா?
ஏய் ஆமா. சாஸ்திரம். ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. தெளிவாக சொன்னால் தெரியுமா?
அப்படித்தானே?
ஏய் ஆ
ஆ. நான் பெருமைதானில் மிகுந்த அருமை மாதர்கள் கூடி, பெருமைதானில் மிகுந்த அருமை மாதர்கள் கூடி, அருமை மாதர்கள் கூடி
இல்லையா?
பெருந்திருவாமருதமுதே
ஆ
அதிவோ இல்லை மிகவோ இல்லை
புரியல புரியல.
ஓ பரவாயில்லடா ஓய்யா.
ஏய் தூக்கு நல்லா லொல்லான்னு ஆட்டு.
லொல்ல
காங்கிரீட் பேஸ் மட்டும் போட்டு நிக்க விடுவோம்.
ஸ்டெப்பு கொடுக்குதுடா.
நடமாட்டு.
என்னம்மா?
என்ன முத்து, இப்பொழுது உரைக்கின்றேன், தெளிவா சொல்றேன்.
ஆ தெளிவா சொல்லுமா. ஆ ஆ
நான் எப்பேற்பட்டவருக்கு மனைவி தெரியுமா?
எப்படி?
நானும் எப்பேற்பட்டவருக்கு மனைவி தெரியுமா?
ஆ எப்பேற்பட்டவருக்கு?
ஆமா, மனைவின்னு சொன்ன பிறகுமே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆமா. பெண்ணுன்னா பெண்ண இல்ல.
அப்படித்தானே?
ஆ
என் கணவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
சொன்னாதாம்மா தெரியும்.
சொன்னால் தெரியும்.
ஆ ஆ
அப்படி தெரியுமா? நீண்ட கரமுடையவர் என் கணவர்.
ஓஹோ.
ஆமா, நந்தியாவர்த்தனை மாலை அணிபவர் என் கணவர்.
ஆ ஆ ஆ ஆ
தன ரேகை படைத்தவர் என் கணவர்.
எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏப்பா மகாளி அண்ணா, ஈர்த்தான் தெரியாது?
ஓ ஏய் ஈர்த்தா இல்லடா,
அதானா அவர் தான் தெரியாது அவனுக்கு.
அந்த அம்மா தெரியாது.
எனக்கு தெரியுமா? தெரியுமா?
என்ன தெரியும்?
துரோகி மகாராஜா,
ஏய்
என்னது?
துரியோதன மகாராஜா.
ஆடா
ஏய் அந்த ஆள் துரோக மாட்டேங்குது, ஒண்ணு கூட இல்லாத புசு புசுன்னு உக்காந்து கிடக்குற.
நோம்பியாண்ணா
யாரா
ஆ ஆம்பியா.
அது மட்டுமா, இந்த அவனி ஐம்பத்தாறு தேசத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் என் கணவர்.
ஆ பேரரசன். ஆமா. ஆ
அன்னவர் தான் இப்ப என்று சொன்னாயே.
துரியோதன மகாராஜா.
ஆமா, அன்னவருக்கு பாரியார், அன்னவருக்கு மனைவியாகிய என்னுடைய பெயரோ பெருந்திருவாள், பெருந்திருவாள், பெருந்திருவாள் என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஏய் அப்படியே தெரிஞ்சுக்கணுமா? ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கம்மா. பெரிய இடத்துல வந்து கை வச்சுட்டுக்கிறேன்.
என்ன முத்து, அது மட்டுமா, என் கணவர் என்னை அழகான ஒரு பெயர் வைத்து அழைப்பாரடா.
ஓ ஆ ஆ எப்படிமா?
எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
எப்படி தெரியுமாடா? பானு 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 பானுமதி.
ஓ பானு.
பானு பானு ஓ பானுடா பானு.
ஆ பானு. எங்க பக்கத்து வீட்டுக்காரசி பேர் கூட பானு. பானு நூறு நாள் வேலைக்கு வரலன்னா அப்படியே ஓடியாருவான்.
ஏய், பானுமதி என்று என்னை அழகான ஒரு பெயர் வைத்து அழைப்பார் என் கணவர்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன காரணம்?
ஆமா, அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா?
ஆ ஆ
ஏண்டா பானு என்றால் என்னடா?
பானுன்னா என்னம்மா? சூரியன். ஆ
எனக்கு இன்னும் தெரியாதா?
சூரியமா?
சூரியன் அப்படித்தானே.
ஆ ஆ சந்திரன்.
மதி என்றால் ஆமா, இவர்கள் இருவரும் காலையிலே உதிக்கின்ற அந்த கதிரவனும் இரவிலே பௌர்ணமி சந்திரனும் எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றார்களோ அத்தன்மையாக என்னுடைய முக அழகும் உடல் வாட்டமும் இருப்பதால் பானு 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 மதி என்று அழகான பெயர் வைத்து அழைப்பார்.
ஆ ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆ ஆனா மூஞ்சி எப்படி இருக்குதோ இல்லையோ, உடல் வாட்டம் அருமையா அமுதுது.
உடம்பு வாட்டம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதுடா.
ஏண்டா அது மட்டுமா, இன்னும் எப்படியெல்லாம் வருகின்றது தெரியுமா?
ஆ இன்னும் எப்படி மாறீங்க? ஆ
பெட்டுலாம் வேணாம்.
அண்ணா நடையுடையால் பின்னல்
அண்ணா நடையுடையார் பின்னல் கொடியிடையார்
அண்ணா
தன்னாரதியை போன்ற தன்னாரதியை போன்ற காதல நடு. என்ன முத்து, என்னுடைய அண்ணன் நடையும் என்னுடைய பின்னல் ஜடையும் என்னுடைய வண்ண உடையும் எத்தன்மையாக இருக்கின்றது.
மா ஏய் ஆமா ஏய் சீரும் சிறப்போடு இருக்கிறது. ஆனா எனக்கு ஒரு குறை.
அப்படித்தான்.
இப்ப நீ நந்தி அது அண்ணன் நடையா?
ஆமாண்டா.
அண்ணன் எப்படி நடக்கும் அண்ணா?
இப்ப நந்து காட்டா போய அண்ணன் நடை எப்படி தெரியுமா?
அட திருமணம் போனதுங்களா? ஏண்டா இதுவாடா அண்ணா?
ஐயா, ஏய் அட கணவனுக்கு பார்த்துப்பியா, நீ நடந்தது கூட தேவையில்லை, ஜிப்பி போட்டு அடிக்கிறியா?
என்னடா ஆனா உனக்கு கண்ணு எங்க போயிருக்கு பாரு, திருட திருடா.
இல்ல அத நீ பாட்டு கம்புக்கால் போட்டு நடந்து வர பார்த்து அதுதான் லொடுக்கு லொடுக்குதான்.
ஓ ஓ நீ நந்தத்தான் அண்ணன் நட.
என்ன முத்து, நீ நடந்தது வாத்து வாத்துடா.
ஆ ஓ பாத்து நட.
ஏமா
ஆமா, நொண்டி வாத்து.
ஆ
அது வாது இல்ல, அவன் வீட்டுக்கு மூணாவது வீட்டுல மி மினியாண்டி ஒருத்தங்கிறான்.
மினியாண்டி இல்ல முனியாண்டி.
அவன் பொண்டாட்டி மினிமா மேல் நடக்கிறான். அவன்
டேய் ஓ
அப்படியா?
அவன் தான் தோத்தல்
ஏய்,
வானா பட்டம் எந்த குறையும் கிடையாது. இன்னும் எப்படி வரீங்க? ஆ ஆ
அதாவது அது மட்டுமா, என் கணவருடன் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா?
ஆ எத்தனை பேர்கள்?
என் கணவருடன் கூட பிறந்தவர்கள் நூறு பேர்.
ஆ ஆமா.
என் கணவருடன் சேர்த்து நூத்தி ஒரு பேர்கள் என் கணவருடன் கூட பிறந்தவர்கள்.
ஆ ஆமா.
அதிலே நூறு ஆண்கள், ஒரு பெண், என் நாத்தனார் துர்ச்சடை.
ஆ ஆமா. துர்ச்சடை.
ஆமா, அப்படி அந்த நூறு ஆண்களுக்கும் எத்தனை தேவிமார்களாக விளங்கி வருகிறோம் தெரியுமா?
ஆ ஆமா. நூறு பேரு.
எப்படி தெரியுமா?
ஏய்
நூறு பேர் தேவிமார்கள் சீரோ சிறப்புடனே, நூறு பேர் தேவிமார்கள் சீரோ சிறப்புடனே, சீரோ சிறப்புடனே, சீரோ சிறப்புடனே, அழகுடனே அதிவொழிலாய் மிகவொழிலாய் ஆ ஆ
என்ன மட்டும் அப்படி நூறு ஆண்களுக்கும் நூறு தேவிமார்களாக விளங்கி வருகிறோம்.
எப்படி எப்படி? ஆ ஆமா. ஆ எந்த குறையும் கிடையாதுமா.
ஆமா, அப்படி இருந்தாலும் ஏண்டா முத்து, நாங்க ஒத்தாவரத்திமார்கள் எல்லாம் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கும் தெரியுமாடா?
ஆ ஆமா. ஓ என்னம்மா? ஆ எப்படி எப்படிமா? ஆ எப்படி?
தெரியுமாடா உனக்கு? ஏண்டா நாங்க நூறு பேரும் ஏண்டா இந்த வீதி வழியாக வந்தா
ஆ ஆ எப்படி இருக்கும்?
எப்படிடா இருக்கும்?
பொண்டாட்டிங்களா சாவு போறாங்களாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
திருடனுக்கு வந்த பையன்.
வேற என்ன?
பின்ன அவன்கிட்ட போய் ஆ நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா சாவுக்கு மட்டும்தான் நூறு பொம்பளைங்க போவாங்களா?
ஓ கும்பலா போனாங்க எப்படின்னா நினைப்பாங்க.
ஏண்டா ஒரு காது குத்துக்கு ஒரு சீமந்தம் போவாங்க தானே?
ஆ அதே மாதிரி கூட போ போவாங்கம்மா. அப்போ கூட ஒன்று ரெண்டு பேர் ஆம்பளைங்க போவாங்க.
ஓஹோ சரி, நீ கருமாந்திரத்துக்கே போய் போய் பழக்கப்பட்ட மாட்டேங்குது, அதனால பழக்கம்.
பெரிய பொம்னாட்டியே ஜாம். அதனால எனக்கு பழக்கம். ஆ அந்த மாதிரி நினச்சிக்கிட்டோம்.
பொம்பளைங்களை பார்த்தாவே நீ நினச்சிக்கிட்டா.
ஆ
அது மட்டுமாடா, நாங்க ஒத்தவாரத்திமார்கள் எல்லாம் எவ்வளவு ஒற்றுமையா இருக்குன்னு தெரியுமா?
ஏய் ஆ எப்படிமா?
எப்படி என்றால், ஒருத்தி மார்களும் ஒழுங்கா நடை நடந்து, ஒருத்தி மார்களும் ஒழுங்கா நடை நடந்து, ஒழுங்கா நடை நடந்து, ஒழுங்கா நடை நடந்து, ஒரு கால் மண்டபம் முன்னோ பள்ளக்கிலேறி பள்ளக்கிலேறி ஒரு கால் மண்ட.
ஆ மா
என்ன முத்து,
எப்படி? ஓரத்து மார்களும்.
ஓரவத்தமார்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு பல்லக்கிலே ஏறிக்கொண்டு இந்த அஸ்தினாபுரியை வலம் வருவது வழக்கம்.
ஆமா. ஆ ஆமா. ஏய் சைலண்ட்.
அப்படி அஸ்தினாபுரியை வலம் வந்து ஒரு கால் மண்டபத்தை அடைந்து பொழுதுபோக்காக பாசிகை பல்லாங்குழி விளையாடுவது வழக்கம்.
ஆமா. ஆ ஆமா. ஆ வழக்கம். ஆமாம்மா.
அப்படி பாசிகை பல்லாங்குழி விளையாடிவிட்டோம்.
ஆ ஆ
விளையாடிவிட்டு வெளியே வந்து பார்த்தா என்ன முத்து, முத்து வாடாங்க.
என்னம்மா? ஓ அப்படின்னானே
வரமா
எனக்கு மேல மாமா உஷாரா அவன்கிட்ட. நானா கொஞ்சம்
நீ தான் வாடான்னா நான் வரமா.
என்ன முத்து, அங்க என்னடா கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள்?
ஆ ஏமோ உனக்கு விஷயம் தெரியாதா? ஏமோ உனக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதுடா தெரியாதுடா.
ஏம்மா அதோ
மேல கை போடுற ஏய்
அடா ஒரு பா ஒரு செவுத்து மேல இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு வச்சிட்டேன்.
வச்சுப்படா வச்சுப்ப.
அதோ இது அந்த மேல்மலை நாடு, மலை நாடு.
மேலே. ஆமா
அந்த மேல்மலை நாட்டுல இருந்து ஒரு கொர்த்தி வந்துக்கிறாளாம்.
சரி. அப்படியா?
அவ ஜோசியம் பாப்பாளாம், கைரேகை பாப்பாளாம், குறி சொல்லுவாளாம்.
ஆ சரி. என்னது?
குறி அதம்மா குறி சொல்லுவாளாம், இதெல்லாம் சொல்லுவாளாம்.
அப்படியா? ஆஹா
ஏன்னா மகாராஜா கானகத்துக்கு போகிறார், அவர் வருவாரா இல்ல அப்படியே கூடுவாரா?
ஆமாண்டா. ஏய் ஆ அதனால ஏண்டா முத்து, நான் அந்த குறைச்சிடம் குறி கேட்கணும்டா.
பாண்டவரை தேடி அடுத்த வனம், அதனால கேட்டு பார்க்கலாம், குறி கேட்கலாம். என்னம்மா? ஏன் என்ன ஆ கேட்கலாமா?
ஆமாண்டா.
அம்மா.